நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் அதற்கு முன்னாடியே ஏயூடி முன்கை எடுத்து போராட்டத்தை அறிவித்தது. ஒவ்வொரு கிளைகளிலும் ஆர்ப்பாட்டம் நடந்தது. அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த சட்டத்தை எதிர்த்து பேசினார்கள். இந்த சட்டத்தை எதிர்த்து பேசியதன் விளைவாக முதல்வர் அவர்கள் அந்த சட்ட திருத்த மசோதாவை தற்காலிகமாக நிறுத்தி வைத்து ஆய்வுக்குழுவுக்கு அனுப்புவதாக சொல்லியிருக்கிறார். இந்த சட்ட திருத்த மசோதா என்ன என்று கல்லூரி ஆசிரியர்கள் எவருமே கவலைப்படவில்லை. கவலைப்பட்டவர்கள் இங்கே இருக்கிறார்கள். கவலைப்படாதவர்கள் எல்லாரும் அவரவர்கள் தங்களுடைய சம்பளம், சம்பளத்தில் கட்ட வேண்டிய இஎம்ஐ, கட்ட வேண்டிய வீடு, வாங்க வேண்டிய கார், டூ வீலர், மகளுக்கு அட்மிஷன், மகனுக்கு அட்மிஷன், அதற்கு கேபிட்டேஷன் ஃபீ, இதில் கனவு கண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு இதெல்லாம் நிச்சயம் என்று நினைக்காதீர்கள். இதெல்லாம் நிச்சயம் இல்லை என்று இந்த சட்ட திருத்த மசோதா சொல்கிறது. இந்த சட்ட திருத்த மசோதா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? யாருமே தெரிஞ்சிக்கல. நீங்க வந்தவங்க தெரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் போய் சொல்லணும். நாளைக்கு நமக்கு சம்பளம் வராது, நாளைக்கு நமக்கு வேலை கிடையாது, காலேஜ் வாத்தியாருக்கு கடன் இல்லை. டீ கடையில் சொன்னான். 1978க்கு முன்னால் தென் மாவட்டங்களில் டீ கடையிலே எழுதி போட்டார்கள். என்னவென்று எழுதி போட்டார்கள் என்றால், கல்லூரி ஆசிரியருக்கு கடன் இல்லை. டீ கடையில் கல்லூரி ஆசிரியருக்கு பெண் தர முடியாது, போலீஸ்காரருக்கு பொண்ணு கொடுப்போம், காலேஜ் வாத்தியாருக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. ஏனென்றால் கல்லூரி ஆசிரியருக்கு சம்பளம் இல்லை. 80% தான் கவர்மெண்ட் கொடுக்கும் மானியம், 20% காலேஜ் கொடுக்கணும். இதை வாங்கி வச்சுக்கிட்டு என்ன மேனேஜ்மெண்ட்டும் காசு தர மாட்டான். சம்பளத்துக்கு பதிலாக அரிசி, பருப்பு, மிளகாய், புளி இதை தான் கொடுத்தார்கள். இதை வாங்கிட்டு தான் காலேஜ் வாத்தியாரே வாழ்க்கையை நடத்தலாம். அன்னைக்கு கல்லூரி ஆசிரியருக்கு 475 ரூபா சம்பளம், செகண்ட் கிரேட் டீச்சருக்கு 210 ரூபா சம்பளம். செகண்ட் கிரேட் டீச்சருக்காவது கல்யாணம் ஆகும், காலேஜ் வாத்தியாருக்கு கல்யாணம் ஆகாது. யாரும் பொண்ணு கொடுக்க முன் வரல. இதுதான் நிலை. இதை எதிர்த்து போராடினோம். 1966இல் கலைஞர் கருணாநிதி ஆட்சிக்கு வந்தார், அண்ணா ஆட்சிக்கு வந்தார். அண்ணாவுக்கு பிறகு கருணாநிதி. கருணாநிதி.